மொபைல் இருக்கு, மொபைல்.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாங்கள் கூடியெடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவது என்ற முடிவில் நேற்று எனது இல்லத்தில் குடும்ப உறுப்பினர்களின் கடுமையான எதிர்ப்பும் அதனால் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாகவும் எனது உடல்நலத்தின் மருத்துவர் ஆலோசனையின் காரணமாகவும் நான் இன்று மாற்று முடிவை எடுத்திருக்கிறேன். இல்லத்தார்கள் ஆலோசனை கிணங்க, மருத்துவர்களின் ஆலோசனை கிணங்க நான் பொது வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொள்வது என்ற முடிவை எடுத்திருக்கிறேன். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு என்பது தவறான விஷயம் என்ற போதிலும் என் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் என் குடும்ப சூழ்நிலை, என் குடும்ப உறுப்பினர்களின் அறிவுறுத்தலின் குடும்ப நிம்மதிக்காக நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். நான் எந்த அரசியல் கட்சியிலும் இனி பயணிக்கப் போவதில்லை. தயவு கூர்ந்து அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களும் என்னோடு இத்துடன் பயணித்த கழக தொண்டர்களும் என்னை மன்னித்து என்னோடு இதுவரை உறுதுணையாக இருந்த கழக தொண்டர்கள் அவரவர் விரும்பும் கழகத்தில் இணைந்து பணியாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, நீங்க உங்களோட அறிவிப்பு முதல்ல நீங்க திமுக இணைகிறேன்னு சொல்லும்போது உங்களோட வீட்டாருடைய மனநிலை எப்படி இருந்துச்சுங்க ஐயா?
காலையில் வந்து அமைச்சர் ஆர்வி அண்ணன்ட்ட வந்து முடிவெடு அவரை சொன்னப்ப நான் அவர்கிட்ட சில விஷயங்களை பேசினப்ப அமைதியாக இருந்தாங்க. எங்கள் வீட்டில் ஒன்றும் பெரிய எதிர்ப்பு இல்லை. ஆனால் நான் இங்கே வந்துட்டு எல்லாத்துலேயும் கூட்டம்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறப்போ ஒட்டுமொத்த குடும்பமே என் வீட்டில் கூடுமே இருந்தாங்க. நாங்கள் எங்கள் அக்காமார்கள்லாம் கூட வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுத்த அக்காமார்கள்லாம் கூட வந்திருந்தாங்க. அக்கா பிள்ளைங்க வந்துருந்துச்சு. ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டு விஷயங்கள் என் மனதை ரொம்ப வாட்டியது. என்னை பெற்றெடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மாவின் படத்தை வீட்டிலிருந்து அலுவலகத்திலிருந்து அகற்றுவாயா என்று கேட்டதும் எனக்கு அசிங்கமாக இருக்கிறது, இதெல்லாம் வேலையாப்பான்னு என் பொண்ணு கேட்டதும் எனக்கு மிகுந்த வேதனை அடைந்து இரவு முழுவதும் என்னால் உறங்க முடியவில்லை. காலையில் வீட்டாளர்களிடம் சொல்லிவிட்டு இந்த முடிவை தெளிவாக எடுத்திருக்கிறேன்.
போதும், கேள்வி கேட்காதீங்க.